வணக்கம், இது உங்களுக்கு பிடித்தமான Jeeva Cinema. நடிகர்கள் எல்லாரும் அரசியலுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அது சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வரலாமா அப்படிங்கிற ஒரு விவாதம் சமீப காலமாக ஓய்ந்திருந்தது. ரஜினி, கமல் ரெண்டு பேரும் வந்து ரஜினிகாந்த் வரலை, கமலஹாசனும் வந்து பெரிய அளவில் சோபிக்காம போன ஒரு சூழலை பார்த்த நிலையில் நடிகர்கள்லாம் எதுக்கு அரசியலுக்கு, அதெல்லாம் எம்ஜிஆரோட முடிஞ்சுச்சு அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினைத்து கொண்டிருந்த வேளையில் விஜய் வந்து அரசியல் களத்துக்கு இறங்கியிருக்கிறார். இவருடைய அரசியல் வருகை சக நடிகர்கள் எப்படி பார்க்குறாங்க, திரையுலகம் எப்படி பார்க்குது அப்படிங்கிறது நம்ம கவனிக்க வேண்டிய நுட்பமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். குறிப்பாக கேரள சூப்பர் ஸ்டார் மம்முட்டி அவர்கள் சினிமா நடிகர்கள் வருவது குறித்து ஒரு கருத்து கூறியிருந்தார். அது இப்போ பயங்கர ட்ரெண்டாக இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் அரசியலுக்கு வருவீங்களா அப்படின்னு அவரிடம் கேட்கப்பட்ட போது அவர் சொன்ன பதில் அதுதான். எங்கள் ஊரில் சினிமாக்காரனை ஸ்க்ரீனில் பார்ப்போம், தலைவர்களை தரையிலிருந்து தேடுவோம். அந்த தரைங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் ஃபீல்டு ஒர்க். களத்தில் மக்களுடன் மக்களாக நிற்கிறான் பாருங்க, மக்கள் பிரச்சனைக்காக கொடி பிடிக்கிறான் பாருங்க, மக்களுக்காக அடி உத வாங்கினா பாருங்க, அந்த மாதிரி ஒரு தொண்டனை தலைவனாக பார்ப்போம். திரையில் நாங்கள் எங்கள் தலைவனை தேட மாட்டோம், களத்தில் தேடுவோம் அப்படின்னு மம்முட்டி ஏதோ ஒரு நேரத்தில் சொன்னதை தற்போது ட்ரெண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த ட்ரெண்ட் என்பது விஜயினுடைய அரசியல் வருகைக்கான ஒரு கவுண்டர் அப்படியே தான் பார்த்து சமூக வலைதளங்களில் பரப்பப்படுகிறது. சரி, மம்முட்டி தான் இப்படி சொல்லிட்டாரு, அவர் சொன்னது இப்படி பரப்பப்படுதுன்னா இதை நியாயப்படுத்தும் விதமாக, இதுதான் சரி என்று சொல்லும் விதமாக ஒரு தமிழன், ஒரு தமிழ் இளைஞன் விஜய் டிவியினுடைய தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அந்த நிகழ்ச்சியில் பேசுகிறார். அதில் அவர் சொல்லும்போது அவருடைய எதுகை மோனை நல்ல உடல் மொழியுடன் அந்த பேச்சு போட்டி, அந்த மாதிரி தமிழா எங்கள் மூச்சு இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளில் அந்த அழகான தமிழ் உடல் மொழியில பேசுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி அந்த இளைஞன் வந்து அழகா சொல்றான்.
ஒரு மலையாள நடிகரிடம் நீங்கள் எப்போது அரசியலுக்கு வருவீர்கள் என்ற கேள்வி கேட்கப்பட்டது. அவர் சொன்னார், எங்கள் மக்கள் தங்களுக்கான தலைவர்களை திரையில் தேடுவதில்லை, தரையில் தேடுகிறார்கள் என்று. இந்த அடிப்படை அரசியல் புரிதல் தமிழ் ரசிகர்களுக்கு இல்லையே.
எங்கள் இளைஞர்கள் எங்களுக்கான தலைவரை நாங்கள் திரையில் தேடுவதில்லை, தரையில் தேடுகிறோம் என்று சொல்லும்போது அரங்கமே அதிர்கிற விலையில் மிகப்பெரிய அளவில் அங்கு வந்து கரவொலி எழுப்பப்படுகிறது. இது எதற்குன்னா, இந்த பையன் அறிவாளியா இருக்கான், சினிமாக்காரனை தலைவனா பார்க்குகிற முட்டாளா இல்லை, ஒரு அறிவான பகுத்தறிவுடைய ஒரு தமிழனா அந்த இளைஞன் இருக்கிறான் அப்படிங்கிறத எடுத்து காட்டுது. அதையும் இப்போ ட்ரெண்ட் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த பையன் வந்து இந்த மாதிரி தமிழ் பேச்சு மூச்சில் வந்து இந்த மாதிரி எடுத்து பேசியிருக்கிறார் அப்படின்னு விஜய் டிவியில் பேசியதையும் மம்முட்டி எடுத்து பேசியதையும் இணைத்து சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆக்கி கொண்டு இருக்கிறார்கள். இது எதை காட்டுகிறது என்றால், யார் எந்த நடிகர் வந்தாலும் விசிலடிக்கின்ற விசிலடிச்சான் குஞ்சான்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஏன் எதுக்கு என்னன்னு தெரியாம சினிமாவில் 5 பேர் அடிக்கிறான், சினிமாவில் உதவி செய்யறான், அப்பவன் நல்லவனா தான்டா இருப்பான், இவன் தாண்டா நாட்டை காப்பாற்றணும் அப்படி என்று நம்புகின்ற ஒரு ரசிக கூட்டம் இருக்கின்ற அதே தமிழ்நாட்டில்தான் எதையும் ஏன் எதற்கு என்று சிந்திக்கின்ற பகுத்தறிவுடன் கூடிய இளைஞர் கூட்டமும் இருக்கு. எனக்கு நீ தலைவனா இருக்க, உனக்கு தகுதி இருக்கா, பகுத்தறிவு இருக்கா, சுயமரியாதை உணர்வு இருக்கா, சமூக நீதி, இடஒதுக்கீடு, மொழி வழி சிந்தனை குறித்து பார்வை இருக்கா, டெல்லியை நோக்கி கேள்வி கேட்பியா, டெல்லியை பார்த்து கேள்வி கேட்பியா, நேருக்கு நேர் நின்று கேள்வி கேட்பியா அப்படிங்கிற அந்த கோபமும் ஆவேசமும் இருக்கின்ற இளைஞர்களும் இதே தமிழ் மண்ணில் இருக்கிறாங்க. அவனும் சினிமா பார்ப்பான், விசிலடிப்பான், கை தட்டுவான், என்ஜாய் பண்ணுவான். ஆனால் பகுத்தறிந்து அரசியல் முடிவுகளை எடுப்பான் என்பதை எடுத்துரைக்கும் விதமாக அந்த இளைஞனுடைய பேச்சு இப்போ ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கிறத கவனிக்கணும். ஸோ விஜயனுடைய அரசியல் வருகைக்கு இது ட்ரெண்ட் ஆகுதுன்னா இது அவருடைய அரசியல் வருகையை கேள்வி கேட்கின்ற, கவுண்டர் கொடுக்கின்ற ஒரு நிகழ்வாக தான் இதை நம்ம புரிஞ்சுக்கணும். Mammootty அவர்கள் பேசியது, விஜய் டிவியில் அந்த இளைஞன் பேசியது இரண்டையும் இணைத்து பேசினால் அந்த அர்த்தம் வந்து உங்களுக்கு புரியும். அப்புறம் திரைப்பட தயாரிப்பாளர் கே ராஜன் அவர்கள் ஒரு இதில் சொல்றார், டிக்கெட் ரேட்டு தேட்டர் ரேட்டை கட்டுப்படுத்த முடியல, இவனுங்க என்ன அரசியலுக்கு வந்து என்னத்தை கிழிக்க போறானுங்க அப்படிங்கிற மாதிரி ராஜன் சார் எப்பவுமே அவர் ஆவேசமாக பேசுவார். அவர் யார் மனதையும் காயப்படுத்த மாட்டார். தனிப்பட்ட முறையில் எந்த நடிகரையும் தயாரிப்பாளரையும் எந்த அரசியல்வாதியை கூட காயப்படுத்தாமல் ரொம்ப கண்ணியமாக தன்மையாக பேசக்கூடிய ஒருவர் வந்து தயாரிப்பாளர் கே ராஜன். ஆனால் அவருடைய வயது முதிர்ச்சி இதெல்லாம் காரணமாக ஒரு கோபமாக, ஒரு அப்பாவா, ஒரு தாத்தாவா, ஒரு வீட்டில் இருக்க பெரிய மனுஷன் மாதிரி சில விஷயங்களை சினிமா உலகினருக்கே அவர் துணிச்சலாக பேசக்கூடிய ஒரு மனிதர். அதனால் அவரை வந்து எல்லாருமே ஒரு மரியாதையாக பார்ப்பாங்க. அந்த கே ராஜன் சாரும் வந்து விஜய் வருகை குறித்து, சினிமா டிக்கெட் குறித்து உங்கள் கருத்து என்ன, ரேட்டு பிளாக்ல விற்கிறது குறித்து உங்கள் கருத்து என்ன, இந்த மாதிரியெல்லாம் பேசியிருப்பதையும் இப்போ எடுத்து போட்டு ட்ரெண்ட் ஆக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவர் இன்னொன்று சொல்லியிருக்காரு. எப்பா எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தார்னா அவர் சினிமாவில் இருக்கும்போதே அரசியலில் இருந்தார், எம்எல்ஏவாக இருந்தார், பொருளாளராக இருந்தார், திமுகங்கிற கட்சி கொடியை காமிச்சாரு. சும்மா 15 நிமிஷத்தில் முடிவெடுக்கல, 10 நிமிஷத்தில் முடிவெடுக்கல அப்படிங்கிறத எடுத்து காட்டிட்டு புசி ஆனந்தை வைத்து நீங்கள் அறிக்கை விட்டு கொண்டே அரசியலில் ஜெயிக்கலாம்னு தயவு செய்து நினைக்காதீங்க.
நான் தம்பி விஜய்க்கு சொல்லுவேன், நீங்கள் வெற்றி பெற வேண்டும். ஆனால் எம்ஜிஆர் செய்ததிலே ஒரு 15% தொண்டு செய்யுங்கள், இறங்கி வாருங்கள், மக்களோடு பழகுங்கள். மேடையில் இருந்து கொண்டு புஷி ஆனந்தை அறிக்கை விட சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
அரசியலுக்கு வர்றது நல்ல விஷயம்தான், சும்மா அறிக்கை விட்டு கொண்டு ட்விட்டர்லையும் அரசியல் செய்ய முடியாதுங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று விஜயனுடைய சினிமாவுக்கு அறிவுரை சொல்வது போல் சில செய்திகளை சுட்டிக்காட்டியிருக்கிறார் தயாரிப்பாளர் கே ராஜன் அவர்கள். அடுத்து ரொம்ப முக்கியமாக ஜேம்ஸ் வசந்தன் ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாங்க, கட்சி பேரையே ஒற்றுப்பிழையோடு எழுதுகிற நீங்கள், மொழியையே இவ்வளவு கொலை செய்கிற நீங்கள், நம்ம தேசிய இனம் குறித்து நம்ம இனம் குறித்தும் என்ன நீங்கள் சிந்தனையோடு இருப்பீங்க, என்ன பார்வை இருக்குங்கிற மாதிரி ஒரு தட்டியிருக்காரு. சரி, எழுத்து பிழையோடு எழுதுவதை வந்து ஒருவன் அரசியல் வருவதற்கு தடையா அப்படின்னு கேட்டால் எனக்கு அதில் கொஞ்சம் மாறுபட்ட கருத்து இருக்குது. எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை, சந்திப்பிழையோடு இருப்பது அப்படிங்கிறது கண்டிக்கத்தக்கது தான். ஒரு பொது வெளியில் அரசியல் கருத்து ஒரு அரசியல் கட்சியவே ஒற்றுப்பிழையோடு ஆரம்பிக்கலாமான்னு கேட்க வேண்டிய கேள்விதான். ஏன்னா தமிழ்நாட்டில் மொழி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் ஒரு அடிப்படையான ஒரு அரசியலாக இருக்குது. நம்ம மொழி பாதிக்கப்படுது, நம்ம மொழி ஒடுக்கப்படுது. அப்படி இருக்கிறப்ப ஒரு தலைவராக இருப்பவர்கள் ஒரு மக்களிடம் காமிக்கும் போதே தப்பா, ஒற்றுப்பிழையோட சந்திப்பிழையோட ஒரு கட்சி பேரே அப்படி இருக்கலாமா அப்படிங்கிறது கரெக்டான கேள்விதான். ஆனால் ஒற்றுப்பிழையோடு எழுதுவதை ஒரு அரசியலுக்கு வருவதற்கான தடையாக நான் பார்க்க மாட்டேன். விஜய்க்கு தெரிஞ்ச தமிழ் அறிவு அவ்வளோதான், எழுத்தறிவு அவருக்கு தமிழ் எழுத்து வளமை சொல் வளமை எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தமிழ் அறிஞர்கள் யாரையா கேட்டாவது அதை முடிவு செய்யலாம்ல. இப்போ எதையுமே நீங்களாக முடிவு செய்யலைன்னு எங்களுக்கு தெரியுது, அது எல்லாருக்கும் தெரியும். சமூக நீதி, இடஒதுக்கீடு, தத்துவம், இந்திய எதிர்ப்பு, டெல்லி அரசியல், தமிழ்நாடு அரசியல், தமிழ் தேசியம், ஈழ அரசியல், இவ்வளோ அரசியலையும் நீங்கள் யாரையாவது ஒரு குரூப் வச்சு தான் பேச போகிறீங்க. அந்த உங்களுக்கு அறிவுரை கொடுக்குற குரூப் வந்து ஒரு இடதுசாரி சிந்தனையாக தமிழ் உணர்வு கொண்டவர்களாக இருந்தால் மகிழ்ச்சி. ஆனால் வலதுசாரிகள் போய் ஒட்டிக்குவாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் நம்மிடம் இருப்பதனால தான் அது குறித்து தொடர்ச்சியாக பல்வேறு கருத்தாளர்கிட்ட கூட நம்ம கருத்துக்களை கேட்டு வரோம். ஆனால் நான் கேட்பது, அப்படி அட்வைஸ் கேட்கும்போது கூட உங்கள் பேர் வந்து உங்கள் கட்சி பேர் வந்து ஒரு ஒற்றுப்பிழையோடு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு கூட அடிப்படை மொழி அறிவும் உணர்வும் இல்லாத கூட்டம் உங்கள் பக்கத்தில் இருக்கா அப்படிங்கிறது கொஞ்சம் அச்சமாகவும் ஆபத்தாகவும் இருக்குது. ஸோ ஜேம்ஸ் வசந்தன் கூறியதிலிருந்து நான் அந்த கருத்தை வந்து எடுத்துக்கிறேன். அப்போ மம்முட்டி தயாரிப்பாளர், விஜய் டிவியில் அந்த இளைஞன் பேசியது, இப்போ ஜேம்ஸ் வசந்தன், இவர்கள் எல்லாம் ஊடகத்துறையை சேர்ந்தவர்கள், திரைத்துறையை சேர்ந்தவர்கள். இவர்கள் விஜயினுடைய அரசியல் வருகை குறித்து என்ன பார்வை வச்சிருக்கிறாங்க, அல்லது அவர்கள் இந்த சினிமாக்காரர்கள் குறித்து அரசியல் வருவது குறித்து பேசிய பார்வை இப்போ ட்ரெண்ட் ஆகுது, இதையெல்லாம் புரிந்து பார்த்து கொள்ளும்போது அறிவு தளத்தில் இருந்தும் சினிமா தளத்தில் இருந்தும் ஒரு அறிவுசார் தளத்தில் செயல்படுகின்ற ஊடக தளத்தில் இருந்தும் மிகப்பெரிய அளவில் விஜய்க்கு ஆதரவு வரவில்லை. விஜயனுடைய அரசியலை கேள்வி கேட்கின்ற இடத்தில் அவர்கள் இருக்கிறார்கள், கேள்வி கேட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ கேரளா சூப்பர் ஸ்டார் மம்முட்டிங்கிறது ஏதோ வரவர் போறவர் கிடையாது. வெகுஜன சினிமா அரசியலில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றவர். வெகுஜன சினிமாவில் தமிழ்லையும் மலையாளத்திலையும் ரொம்ப முக்கியமான நபராக இந்திய அளவில் பார்க்கக்கூடிய ஒரு நடிகர், 70 வயதை கடந்தவர். நம்ம தமிழ்நாட்டில் ரஜினிகாந்த் எப்படியோ அது மாதிரி கேரளாவில் மம்முட்டி எல்லாருக்கும் தெரியும். அந்த நடிகர் அரசியல் குறித்து பேசியிருப்பதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கேரளாவில் உள்ள இலக்கியத்துக்கு அவங்க எவ்வளோ முக்கியத்துவம் தர்றாங்க, படைப்பாளிகளும் ரசிகர்களும் எவ்வளவு தரமானவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். நம்ம ஊரில் விசில் அடிச்சுட்டு நம்மளை தலைவனாக ஏற்றுக்குவான்னு நம்புறதுனால தான் சினிமாக்காரர்களுக்கு அரசியல் என்பது வெறும் கவர்ச்சி பிம்பமாக மட்டும் இருக்குது. கேரளாவில் அது ஒரு தரத்துடன் இருக்குது. அதனால தான் திரைப்படங்களுமே அங்கே வந்து பாருங்கள், சூப்பர் ஸ்டார் மம்முட்டி வந்து இந்த காதல் த கோர்னு ஒரு படத்தில் நடிக்கிறார். அது வந்து ஒரு தன்பாலின ஈர்ப்பு கதாநாயகனாக நடிக்கிறார். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய உச்ச நட்சத்திரம் விஜய், அஜித் போன்றவர்கள் இப்படி நடிப்பாங்களா அப்படிங்கிறது பெரிய சந்தேகம்தான். ஆனால் அங்கே மம்முட்டி நடிச்சிருக்கார். ஸோ இதெல்லாம் மலையாள சினிமா ரசிகர்கள் எந்த அளவுக்கு ஒரு தரமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம். நீங்கள் மலையாள படம்னாலே சகிலா படம்னா ஏ படம், மலையாளத்தில் என்ன மாதிரி படமாக இருக்கும், எந்த ஓமன குட்டி, இப்படி மட்டும் நினைக்காதீங்க. தரமான படங்கள் வருது, இலக்கிய தரமுள்ள படங்கள் வருது. அங்கு உள்ள மலையாள ரசிகர்கள் வாசிப்பு உடையவர்களாக இருக்கிறார்கள். அதனால்தான் வைக்கம் பஷீர் போன்றவர்கள், நல்ல நல்ல படைப்புகள் அங்கே திரைப்படமாகுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். வெறுமனே கேரளாலேருந்து வரக்கூடிய நடிகைகள் கவர்ச்சியாக நடிக்கிறாங்க, ஆபாச படம் வரும் கேரளா அப்படிங்கிற அந்த ஒன்லைனில் மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க. அங்கே அந்த மாதிரி படமும் வந்தாலுமே தரமான படங்களும் அங்கே வந்துக்கிட்டு இருக்கு. பெண்ணுரிமை சார்ந்த படங்கள் வருகிறது, சமூக நீதி சார்ந்த திரைப்படங்கள் வருகிறது, யதார்த்த உறவுகளை பேசுகின்ற திரைப்படங்களும் கேரளாவில் வருவதால் தான் அங்கு உள்ள சூப்பர் ஸ்டார் கூட நான் அரசியலுக்கு வரமாட்டேன், அரசியலுக்கு வர வேண்டிய வேலை சினிமாக்காரனுக்கு இல்லை, மக்களுக்காக அடி வாங்கி மக்களுக்காக பேசி மக்களுடன் மக்களாக நிற்கின்ற ஒருவன் தான் தலைவனாக வரணுமே ஒழிய ஸ்கிரீனில் வரக்கூடிய ரசிகர்களை ஏமாற்றுகின்ற இந்த நடிகர்கள் வர வேண்டிய அவசியம் இல்லை என்று கேரளா சூப்பர் ஸ்டார் மம்மூட்டியே கூறியிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ ஒரு சினிமா நடிகர் அரசியலுக்கு வருவதை எந்தெந்த கோணத்தில் நாம் அணுகணும்? ஒரு ரசிகராகவே நீங்கள் இருங்க, விஜயன் எனக்கும் பிடிக்கும் உங்களுக்கும் பிடிக்கும், ரசிகனாகவே இருந்தாலும் இந்த விஜய் போன்றவர்கள் விஷால் போன்றவர்கள்லாம் வரும்போது அவர்களை எந்த இடத்தில் நிறுத்தணும், அவங்களுக்கு ஏதாவது தெரியுமாங்கிற கேள்விகளை கேட்கணும். அப்படி பகுத்தறிந்து ஆய்வு செய்ய வேண்டிய கடமை தமிழ் ரசிகர்களுக்கும் தமிழ் ஊடகங்களுக்கும் இருக்கிறது என்பதை இவர்களுடைய பேச்சுக்களும் இவர்களுடைய உரைகளும் நமக்கு உணர்த்தி இருக்கிறது அப்படிங்கிறதை எடுத்து சொல்ல தான் இந்த ஜீவா சினிமா. இது போன்ற பல்வேறு உரையாடல்கள், கருத்தாழமிக்க நேர்காணல்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து சேரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.